மறுபடியும் கனமழை கண்டிப்பா வரப்போகுதுங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள்ல மழை தொடங்கியிருக்கு. சில மாவட்டங்கள்ல நமக்கு பரவலாக மிதமான மழையானது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. சில மாவட்டங்கள்ல இன்னும் நமக்கு மழை தொடங்காமலே இருக்கு. எப்பொழுது இந்த மழை பொழிவுகள் தொடங்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம சொல்றோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் இனி வரக்கூடிய நாட்கள் சற்று மழை பொழிவு ஆங்காங்கே பகுதியாக பரவலாக மிதமான மழையானது கண்டிப்பா நமக்கு பெய்ய தான் போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால மழை வராதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. நிறைய மாவட்டத்துல கண்டிப்பா கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்காம போக போறது இல்லை. நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் நிச்சயம் வரும். ஆகவே எந்தெந்த பகுதிகளில் நமக்கு லேசான மழை பொழிவு, மிதமான மழை பொழிவுலாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நாளும் மிக தெளிவா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த செப்டம்பர் மாதம், வரக்கூடிய செப்டம்பர் மாதம் மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு மாதமாக தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா போன வருஷம் நமக்கு இதே செப்டம்பர் மாதத்துல வெயிலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு அதிகமா இருந்தது நம்ம பார்த்தோம். நாற்பது டிகிரி செல்சியஸ், முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் கூட செப்டம்பர் மாதத்துல போன வருஷம்லாம் ரொம்ப பதிவாச்சு. அதே மாதிரி வெயில் காலம் போல, ஒரு கோடை காலம் போல நமக்கு செப்டம்பர் மாதம் இருந்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த வருஷமும் இருக்குமா அப்படின்னு பலருடைய கேள்விகளாக இருக்கு. கண்டிப்பா அதை நம்ம சொல்றோம் நண்பர்களே. ஏன்னா இந்த செப்டம்பர் மாதத்துல வெயிலும் இருக்கு, அதே சமயத்தில் மழையும் ரொம்ப தீவிரமா பெய்ய போகுது. ஆனா ஆரம்பத்துல எதுவும் மழையே இல்லாத மாதிரியும் மழைக்கான அறிகுறியே இல்லாத மாதிரியும் தான் தெரியும். ஆனா போக போக நமக்கு பருவமழையினுடைய தீவிரத்தை நம்ம செப்டம்பர் மாதத்துல பார்ப்போம். ஏன்னா அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் நிறைய வங்க கடல்ல உருவாக போகுது. ஏன்னா செப்டம்பர் முதல் வாரமே ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. இதனால எந்த அளவுக்கு தமிழகத்தில் பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் வரும் நாட்கள்ல உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம். வெயிலும் இருக்கும், அதே சமயத்தில் இரவு நள்ளிரவில் மழையும் ரொம்ப அதிகமாக பதிவாக போகுது அடுத்து வரப்போகிற செப்டம்பர் மாதத்துல. அதனால ஒரு மிக கனமழை வருமா, அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இந்த சும்மா லேசான மழை, மிதமான மழையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. மிக கனமழை வருமா, ஒரு பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வருமானலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. அப்படிப்பட்ட மழை வாய்ப்புகள் செப்டம்பர்ல இருக்கு. ஆனா தேதிகள் வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம தொடர்ந்து அதை தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உறுதி மழை வந்து உறுதியாகி இருக்கிறது. இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு தேதிகள் எல்லாமே அறிவிக்கப்படும். எந்தெந்த தேதியில மிக கனமழை பெய்யும், எந்தெந்த தேதியில கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படிங்கிறத வரும் நாட்களை சொல்றோம். இப்போ நம்ம வந்து என்ன அப்படின்னா ஆகஸ்ட் முடியும் வரைக்கும், அதே மாதிரி செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் எப்படி இருக்கும் வானிலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தாங்க முடியும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்து வரப்போற மழையிலிருந்து நாங்க மட்டும் இல்லை, நீங்களும் தப்பிச்சிடலாம். எந்த தேதியில எப்போ மழை வருங்கிறத இனி வரும் நாட்கள்ல ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இப்போ குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது. செப்டம்பர் இரண்டு மூன்று போல நமக்கு வங்கக்கடல்ல அடிக்கடி அந்த காற்று சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உருவாகும். தாழ்வு பகுதிகளும் செப்டம்பர் முதல் வாரத்துல உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால தமிழ்நாட்டிற்கு ஏதாவது பெரிய ஆபத்துகள் அல்லது பாதிப்புகள் இருக்குமான்னா, நேரடியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியும் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல கரையை கடக்காது அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம்.
அதனால அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் வங்கக்கடல்ல எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும் அது நேரடியாக தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்குமே தவிர, ஆகஸ்ட் மாதத்திலேயோ இல்லை செப்டம்பர் மாதத்திலேயோ தமிழ்நாட்டில் வந்து ஒரு தாழ்வு பகுதி வந்து கரையை கடக்கணும்னு சொன்னா அது நடக்காத அல்லது ஒரு முடியாத ஒரு விஷயம். அதனால ஏன்னா காற்றுடைய திசை நமக்கு அது போல அமைகிறது. காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று கிடையாது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும் லோ டிப்ரெஷன் நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஏற்பட்டாலும் ஒரிசா பகுதிக்கோ இல்லை மேற்கு வங்கத்துக்கோ நமக்கு போகிறத பார்க்கிறோம். சரி, இருந்தாலும் நமக்கு மழை குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. இதனால நமக்கு வந்து பெரிதளவுல பாதிப்புகள் அப்படிங்கிறது இல்லைனாலும் மழை வாய்ப்புகள் நமக்கு எப்பொழுது போல இயல்பாக பெய்ய வேண்டிய மழை என்னவோ அது நமக்கு எல்லா மாதமும் கிடைச்சிட்டு இருக்கு. கடந்த ஜூலையை விட இந்த ஆகஸ்ட் மாதத்துல நல்லாவே மழை கிடைச்சிருக்கு. நிறைய இடங்கள்ல கூடுதல் மழையே கிடைச்சிருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரே நாள்ல எட்டு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் பெய்த பகுதியெல்லாம் இருக்கு. அதனால கவலைப்பட தேவையில்லை. எல்லா மாவட்டங்களிலும் அந்தந்த மாவட்டங்கள்ல பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவுகள் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. செப்டம்பர் மாதத்திலும் அந்த மாதத்திற்கு தேவையான மழை பொழிவு என்னவோ சராசரியான மழை பொழிவு அது மட்டும் பதிவாகும். அதனால எல்லா நாளுமே நம்ம மழை எதிர்பார்க்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்படி எல்லா நாளும் மழை வந்துச்சுன்னா நம்ம எல்லாம் தண்ணீரில் தான் மிதக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு தேவையில்லை. போதுமான அளவுக்கு நமக்கு மழை வந்தாலே போதும். அந்த மழை தான் இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் வரப்போகுது. லேசான மழை, மிதமான மழையாக நம்ம எதிர்பார்க்கிறோம். மேற்கு தொடர்ச்சியில கனமழை வரைக்கும் பதிவாக போகுது. ஆகவே தமிழகத்தில் மீண்டும் பல்வேறு மாவட்டங்கள்ல மிதமானது முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. வட தமிழகத்தில் அநேக இடங்களில் மிதமான மழையானது பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வட தமிழக கடலோர பகுதி முழுவதுமாக லேசான மழை அல்லது மிதமான மழை வரைக்கும் இரவு நேர மழை வாய்ப்பாக எதிர்பாருங்க. அதாவது இரவு ஒன்பது மணி அல்லது ஒரு பத்து மணிக்கு மேல ஒரு சில இடங்களில் நமக்கு சாரல் மற்றும் மிதமான மழை வந்து வரும் நாட்கள்ல படிப்படியாக நம்ம எதிர்பார்க்கலாம். இரவு நள்ளிரவு மழை வாய்ப்புகள் வட தமிழக கடலோர பகுதிக்கு இருக்கு. அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் வந்து மாலை நேரங்களுக்கு அப்புறமாவே நம்ம மழை எதிர்பார்க்கலாம். சில இடத்துல பகுதியா நமக்கு மழை பெய்யும். மாலை நேரங்களுக்கு அப்புறம் சில இடத்துல பகுதியாக நமக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு வட தமிழக உள் மாவட்டங்கள்ல காத்திருக்கு. அதாவது நீண்ட நேரம் மழை கிடையாது, எல்லாம் ஒரு குறுகிய நேர மழை பொழிவு தான். ஒரு ஷார்ட் டேர்ம் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு குறுகிய நேரத்துல நமக்கு எல்லாமே நமக்கு மழை பொழிவு எல்லாமே பதிவாகி ஓய்வு கொடுத்துரும். ஒரு அரை மணி நேரம், அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது போல நமக்கு மழை வாய்ப்புகள் உள் மாவட்டங்களிலும் வட தமிழக கடலோர பகுதிகளிலும் எதிர்பார்க்கலாம். ஆனா மேற்கு தொடர்ச்சி அப்படி கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில இருக்கக்கூடிய மலை பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உதகமண்டலம், அதே மாதிரி குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நீலகிரி மாவட்டத்தில் அந்த மேற்கு பகுதிகளில் பரவலாக நமக்கு கனமழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. மற்ற இடங்கள்ல மிதமான மற்றும் சாரல் மழையாக இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையார்ல விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும். மற்ற இடங்கள்ல வானம் மேகமூட்டமாக இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே அந்த இடங்களிலும் தொடர வாய்ப்பு இருக்கு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சாரல் மழை மட்டுமே எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொளச்சல், இரணியல், புத்தரணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் இது போன்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல அப்படியே லேசான வெயில் காணப்பட்டாலும் வரும் வரக்கூடிய செப்டம்பர் முதல் வாரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகள் எல்லாமே வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் செப்டம்பர் முதல் வாரத்தில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இனி வரும் நாட்களிலும் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் மிதமான மழை பகுதியை எதிர்பாருங்க. ஒரே நாள்லயே அப்படியே எல்லா டெல்டா பகுதிகளுக்கும் மழை வந்துடாது. ஒவ்வொரு நாளும் பகுதி பகுதியாக ஒரு சில மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆகவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். பகுதியாக மட்டுமே லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் முதல் வாரத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி காரணமாகவும் தமிழக கடலோர பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதை நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நேரடியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியும் தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. அதனால கொஞ்சம் பொறுமையா காத்திருங்க. மழை கண்டிப்பா வரும், வராமலாம் போகாது. செப்டம்பர் முதல் வாரத்தில் பரவலாக நமக்கு அநேக இடங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் கேட்டு பயன்பெறுங்க.